Hi friends, welcome to Yashikar. நம்மளோட மகாநதி சீரியலோட ப்ரமோ வந்திருந்தது. என்னடா காவேரியும் நிவினும் மீட் பண்ணி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைம் வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கான பதில் கிடச்சிருச்சு இன்னைக்கு ப்ரமோலேயே. நிவினுக்கு இருந்த டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த ரெண்டு பேரும் சந்திப்பு நடந்திருக்கு. என்னென்னா, எதுக்காக 11 மந்த்ஸ் தான் வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ளே ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி நிவின் வந்து டைரெக்டாகவே காவேரி கிட்ட கேட்குறாரு. காவேரி அங்கே சைலண்ட்டாக ஏதோ பதில் சொல்லிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. இங்கே வந்து விஜய் கிட்ட நல்லா நல்ல திட்டு நாங்கள் எதிர்பார்த்தோம் இது. ஆனால் வேணும் இந்த திட்டு விஜய்க்கு உண்மையிலேயே. ஏன்னா அவ்வளோ எமோஷ்னலாக இரு இருடா இருடா தாலியெல்லாம் கட்டிடாதடா, இன்னும் ஒரு 11 மந்த்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுடா, அதுக்கப்புறம் நீ நினச்சது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரே, என்னடா இது விஜய் இப்படி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி காவேரி நல்லா திட்டினாங்க. 11 மந்த்ஸுக்கு அப்புறம் பிரியறது கரெக்ட் தான், நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன், ஆனால் அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் என்ன ஆகணும் அப்படின்றத நான் தான் டிசைட் பண்ணுவேன், அதை நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக நிவின் கிட்ட அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நல்லா ஸ்ட்ராங்காகவே கேட்குறாங்க. விஜயோட மூஞ்சே மாறிடுச்சு. பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்னு சொல்ல சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் இன்னொரு லைஃப் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. விஜய் இதுக்கப்புறம் வாயை மூடிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யார்கிட்டையும் போய் சொல்லி வைக்க மாட்டார், மெயினாக நிவின் கிட்ட சொல்ல மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கான சரியான பதிலடி காவேரியே கொடுத்துட்டாங்க. இனிமே கொஞ்சம் அடக்கி வாசிப்பார். இந்த சண்டையினால மறுபடியும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களா, இல்லை நார்மலான ட்ராக் வருமா அப்படின்னு தெரியலை. இந்த ட்ராக் அப்புறம் நார்மலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன காவேரியோட இந்த கத்துறதை பற்றி? கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன் காவேரிக்கு. ஏன்னா இதை எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி பேசுகிறாரே அப்படின்னு எனக்கே கோவம் வந்துச்சு. காவேரிக்கு வராதா என்ன?